எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். கோபத்தை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்குது. கோபம் ஒரு உணர்ச்சி, அது இயற்கை. அதை நம்ம எப்படி கையாளணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அந்த கோபத்தை மனசில் ஏற்றிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது மனசில் நம்மளை கோபத்தை தான் வெளிப்படுத்த செய்யும். ஒருத்தர் நம்மளை வெறுப்பேற்றுறாங்க அப்படின்னு கோபப்பட்டு அதை நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டோம்னா அதை எப்படா அந்த கோபத்தை காமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே இருக்கும். அதனால் கோபத்தை மனசில் ஏற்றிக்காதீங்க. சில இடங்களில் கோபப்படாமல் இருந்தால் பிரச்சனை, சில இடத்துல கோபப்படாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லை. சில இடத்துல கொஞ்சமாக நம்மளோட கோபத்தை காட்டணும். எல்லா இடத்துலையும் அப்படியே மலுங்குனி மாங்கொட்டையாட்டம் இருக்கக்கூடாது. அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் வல்லு வல்லு வல்லுன்னு உளுந்துக்கிட்டு எரிச்சலை காமிச்சிக்கிட்டே இருந்தனாலும் நம்மளுக்கு மரியாதை கிடையாது. புத்தர் ஒரு நாள் ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த ஊரில் சில வேலையத்தை வெட்டி பசங்க அவரை கிண்டல் செய்கிறாங்க. ஆனால் புத்தர் எதுவுமே கண்டுக்காமல் போகிறார். அப்போ அந்த ஊர் மக்கள் கேட்குறாங்க, உங்களை கிண்டல் கேலி செய்கிறாங்களே, உங்களுக்கு கோபம் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. புத்தர் சொல்கிறாரு, பக்கத்து ஊரில் இனிப்புகள் கொடுத்தாங்க, நான் இனிப்பு சாப்பிடுவதை நிறுத்தி 2 வருஷம் ஆச்சு, அதனால் நான் அந்த இனிப்புகளை ஏற்றுக்கல. அப்போ அந்த இனிப்புகள் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த இனிப்புகளை கொடுத்த அந்த ஊர் மக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு.
அது போல தான் இப்போ இவங்க செஞ்ச கிண்டல் கேலிகளை நான் ஏற்றுக்கலை. அப்போ இது யாருக்கு சொந்தம்? அவர்களுக்கு தான் சொந்தம். அது மாதிரி ஒருத்தவங்க உங்களை அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, கிண்டல் கேலி செஞ்சாங்க அப்படின்னா அதை நீங்கள் மனசில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா தான் அதை ஏற்றுக்கிட்டதா அர்த்தம். இல்லைன்னா அமைதியாக போனீங்கன்னா அது யார் அதை செஞ்சாங்களோ அது அவங்களுக்கு தான் சொந்தம். அது மாதிரி கோபத்தை, வெறுப்பை மனசில் ஏற்றிக்காதீங்க. ஏற்றிக்கிட்டிங்கன்னா அதை வெளிக்காமிக்க தான் தோணும். ஒருத்தவங்க அசிங்கப்படுத்துனா, அவமானப்படுத்துனா அதை நீங்கள் ஏற்றுக்காட்டி அந்த அசிங்கமும் அவமானமும் உங்களுக்கு இல்லை, அதை செஞ்சவங்களுக்கு தான். இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. எப்பையும் இந்த ஒரு பக்குவம் நம்மளுடைய அனுபவத்தினால தான் நமக்கு கிடைக்கும். அதனால் கோபம் ஒரு சாதாரண உணர்ச்சி, அது இயற்கை, அது கையாளுறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் எப்பையும் எங்கே காமிக்கணும், அந்த காமிக்கிறதுக்கு ஒரு அளவு உண்டு. அதெல்லாம் நம்ம அனுபவத்தில் நமக்கு கிடைக்கும். இதை எப்பயுமே மனசில் போட்டுட்டு நம்மளுடைய சந்தோஷம் நம்ம கையில் அப்படின்னு நினச்சி வாழுங்க. கோபத்துக்கு நீங்கள் அடிமையாயிடாதீங்க. கோபத்தை உங்களுக்கு அடிமையாக்குங்க. அது ஒரு உணர்ச்சி, அதை கட்டுப்படுத்திக்கோங்க. அது இயற்கை. எல்லா இடத்துலையும் கோபத்தை காட்டுறனால, அளவுக்கு அதிகமாக ஒன்றை வெளிப்படுத்துறதுனால மரியாதை கிடைக்காது. இதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.